Nee Naan Kaadhal serial நாளைக்கு தாங்க கடைசி எபிசோடு. இப்ப முரளி வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டாப்ல. raghav மேல கன்ன வச்சு மிரட்டிக்கிட்டு இருந்தாலும், abi சாதுர்த்தியமா ராகவ காப்பாத்திர்றாங்க. போலீஸும் இப்ப முரளிய புடிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல முரளியோட தொண்டெல்லாம் அப்படியே கவ்வுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முரளி அஞ்சலிக்கு குடுத்த அந்த விஷத்த மறுபடியும் நம்ம அஞ்சலி அப்படியே முரளிக்கே தெரியாம முரளிக்கு திருப்பி விட்டுருக்காங்க. முரளி ஒரு ஜூஸ் குடிச்சிருப்பாப்ல 2 எபிசோடுக்கு முன்னாடி. அந்த ஜூஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி குடுத்த ஜூஸு. ஸோ முரளியோட விஷத்த அதுல கலந்துட்டாங்களாட்டுக்கு. "என்ன தொண்டெல்லாம் வலிக்குதா? நீ எனக்கு குடுத்த விஷத்த உனக்கே திருப்பி விட்டுட்டேன்" அப்படின்னு சொல்லி நம்ம அஞ்சலி டயலாக் சொல்றாங்க. அப்ப இங்க நம்ம முரளி தொண்டைய புடிச்சுக்கிட்டே கீழ விழுவுற மாதிரி இந்த ப்ரோமோவ காமிச்சிருக்கிறாங்க. ஸோ நாளைய எபிசோடு கடைசி எபிசோடு இல்லையா? முரளிக்கு குடுத்தது ஒரு ஸ்லோ பாய்சன். ஸோ ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்ப்பாங்களா? இல்லையா? அப்படிங்கிறது தெரியல. சுந்தரியோட கதை என்ன ஆகப் போகுதுன்னு தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளைய எபிசோடு எப்படி முடிக்கிறாங்கன்னு.